அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான இஸ்லாமிய பெருமக்களே, இமாம் அவுசாயி ரஹிமஹுல்லா மிகப்பெரிய ஒரு முஹத்திஸ், மிகப்பெரிய ஒரு முஹத்திஸ். இமாம் புகாரி அவங்க கூட பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா தங்களுடைய கிதாபில் வகால சுஃபியான், வகால் அவுசாயி, வகால் அல் ஹசன் அப்படின்லாம் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருப்பாங்க. அவங்க ஒரு அற்புதமான ஒரு தகவலை சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு வீட்டை கேட்டேன். நம்ம கூட சொல்லுவோமா இல்லைங்களா, வாடகைக்கு வீடு வேணுங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டாக பாருங்கள், பள்ளிவாசல் பக்கத்தில் பாருங்கள், இல்லை நியரஸ்ட் பஸ் ஸ்டாண்டாக பாருங்கள், இல்லை நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷனாக பாருங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோமா இல்லைங்களா? அந்த மாதிரி இமாம் அவங்க கேட்டாங்க, எனக்கு வந்து என்னுடைய ஜார், என்னுடைய நைபர் எப்படி இருக்கணும்னு சொன்னால், லா யக்தாபு, அவர்கள் புறம் பேசாதவங்களாக இருக்கணும், யாரை பற்றியும் புறம் பேசாதவங்களாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஜாரு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கணும், அந்த மாதிரி ஒரு நைபர் இருக்கணும், அந்த மாதிரி ஒரு வீட்டை எனக்கு பாருங்க. ஓலா யஹ்சுது, அதே போல் என்னுடைய நைபர் எப்படி இருக்கணும்னு சொன்னாக்கா, அவர் வந்து பொறாமைப்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது, பொறாமைப்படாத மனிதராக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு வீடாக பாருங்க. மூணாவது ஒலா யுபகிது, அவர் வந்து கோவப்படாதவராக மென்மையானவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். பார்த்தாக்கா அவர் கேட்ட அந்த நண்பர் வந்து அவரை கையை பிடிச்சி நீட்டாக எங்கே கூட்டு போகிறாராம், கபர்ஸ்தானை கூட்டு போயிட்டு, இமாம் அவங்களே, நீங்கள் கேட்ட அத்தனை மனிதர்களும் இங்கே தான் அடங்கியிருக்கிறாங்க, இங்கே வெளியில் யாரும் இல்லை அப்படின்னா. அல்லாஹ் அக்பர். கண்ணியமானவர்களே, அவுசாகி ரஹிமஹுல்லாலாம் வாழ்ந்து பல நூறு வருடங்கள் ஆயிடுச்சு. அந்த காலத்திலேயே புறம் பேசாதவங்க, கோல் சொல்லாதவங்க, பொறாமப்படாதவங்க யாரும் இல்லைன்றாங்க. நம்ம காலத்தில் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் நம்மளை எல்லா விதமான ஃபித்னா ஃபசாதுகளை விட்டும் பாதுகாப்பானாங்க. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.